நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த பத்ர் சஹாபாக்களை ஒவ்வொரு மாதமும் பிறை பதினேழிலே நம்முடைய ஊர்களிலே நினைத்து பார்ப்பதும் அவர்களுடைய பெயர்களை சொல்லி நாம் அல்லாஹ்வினிடத்திலே துவா செய்வதும் வழமையாக இருக்கிறது. பத்ர் சஹாபாக்கள் வந்து சொர்க்கவாதிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இஸ்லாத்துல ஒரு நபிகள் நாயகம் கலந்து கொண்ட போரே இருபத்தெட்டு போர் இருக்கு. அந்த இருபத்தெட்டு போருக்கும் இந்த சிறப்பை நபிகள் நாயகம் சொல்லலை. அந்த போர்ல கலந்துகிட்டவங்க எல்லாம் சொர்க்கவாதின்னு சொல்லல. ஆனா பத்ரு போரை பற்றி நபிகள் நாயகம் சொல்லும் போதே பத்ரு போர்க்களத்திலே கலந்து கொண்ட அந்த முன்னூத்தி பதிமூணு பேர்களும் சொர்க்கவாதிகள். அந்த முன்னூத்தி பதிமூணுடைய அந்த நபர்களும் அந்த சகாபாக்களும் சொர்க்கவாதிகள். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், ரசூலுல்லாஹ் வஃபாத்தாகி கிட்டத்தட்ட ஒரு பதி பதிமூணு வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல உமர் ரலியல்லாஹு கலீஃபாவா இருக்காங்க, தலைவரா இருக்காங்க, ஆட்சி செய்யறாங்க, மன்னரா இருக்கிறாங்க. அவங்க காலத்துல யாராவது பத்ரு சகாபாக்கள் வந்து அவங்கள்ட்ட பேசுனாங்கன்னா அவங்க எழுந்திருச்சு நின்று மரியாதை செய்வாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சங்கைகளை கண்ணியத்தை கொடுப்பாங்களாம். அவங்க ஏதாவது கேட்டு தயங்கி நின்னாங்கன்னா இவர் பத்ரு சஹாபி. யாராவது அவர்களிடத்திலே வம்பு வளர்த்தால் அல்லது சண்டையிட்டால் அவர்களிடத்திலே யாராவது பிரச்சனை பண்ணினால் அவர் யார் தெரியுமா? பத்ரு சஹாபி, பத்ரு போர்க்களத்திலே கலந்து கொண்டவர். அதனால் அவரிடத்திலே நீங்கள் எதுவும் வைத்துக் கொள்ளாதீர்கள், அவருக்காக நான் எது வேண்டுமானாலும் செய்து தருகிறேன் என்று ஹலீஃபா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் வரை பத்ரு சஹாபாக்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள், மதித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் வந்து பத்ரு சஹாபாக்களுடைய கண்ணியத்தை உயர்வை சொல்லும் போது அவர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்துல நமக்கு வீடு கட்டி கொடுத்தால நம்முடைய அத்தாவை, நம்ம அம்மாவை, இது எங்க வீடு யார் கட்டினது தெரியுமா அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? சொல்லக்கூடிய வளமை மனிதர்களிடத்திலே இருக்கிறது. அது மாதிரி ஒரு ஊரை உருவாக்குனது, இந்த பள்ளிவாசலை கட்டினது யார் தெரியுமா, இந்த மஸ்ஜிதை கட்டினது யார் தெரியுமான்னு சொல்லக்கூடிய வளமை எல்லா எல்லாத்தையுமே இருக்கு. இந்த மரத்தை இங்க நூறு வருஷமா இருக்குப்பா அந்த மரம், இந்த மரத்தை நட்டிட்டு போனது யார் தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய வளமை மனிதர்களிடத்திலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நாம் இதனால் தான் உருவானேன், எனக்கு அவர்லாம் இல்லைன்னு சொன்னா நான் இன்னைக்கு எங்க இருந்திருப்பேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மனிதர்கள்ட்ட இருக்கு. அவர் மட்டும் எனக்கு உதவி செய்யலைன்னு சொன்னா இன்னைக்கு என் வாழ்க்கை எப்படியோ மாறி இருக்கும். பசங்க நிறைய பேர் இருக்காங்க, அவன் மட்டும் எனக்கு பேப்பரை காட்டலன்னு சொன்னா நான் பரீட்சையில் அவ்வளவுதான் முடிஞ்சு போயிருக்கோம், என் கதையே மாறி இருக்கும்னு சொல்லக்கூடிய நிலைமை பசங்கள்கிட்ட கூட உண்டு. பக்கத்துல உள்ளவன் பேப்பரை காட்டி நம்மளை பாஸ் ஆக்கி விட்டான்னு சொன்னா, இப்போ பப்ளிக் எக்ஸாம் வேற நடந்துகிட்டு இருக்கு, பொது தேர்வு நடக்கிறத பாக்குறோம், எனக்கு முன்னாடி உள்ளவன் மட்டும் எனக்கு உதவி செய்யலைன்னா அப்படின்னு ஒரு நிலைமை மனிதர்கள்ட்ட, சின்ன பிள்ளைங்கள்ட்ட கூட இருக்கு. அப்போ ஒரு ஆள் உதவி செய்தார் என்று சொன்னால் அதை நினைத்து பார்ப்பது, அவர் இல்லை என்று சொன்னால் நான் இன்றைக்கு எப்படி இருந்திருப்பேன் என்று சொல்வதெல்லாம் மனிதர்களுடைய இயல்பு, மனிதர்களுடைய வளமை. அப்போ இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக அந்த முன்னூத்தி பதிமூணு பேர் முதல் முதலாவதாக இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக அவர்கள் அந்த களத்திலே இறங்கி போர் செய்யவில்லை என்று சொன்னால், முஷ்ரிக்கீன்களை அன்றைக்கு அவர்களை அடக்கி வைக்கவில்லை என்று சொன்னால், அந்த போர் நடக்கவில்லை என்று சொன்னால், அல்லது அந்த போரிலே தலைகீழாக விஷயங்கள் மாறியிருந்தால், முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்காமல் காபீர்களுக்கு அல்லாஹு தஆலா வெற்றியை கொடுத்திருந்தால் நிலைமையே இன்றைக்கு வேறு மாதிரி மாறி இருக்கும் நாம் என்று. எனவே அப்படிப்பட்ட அந்த முன்னூத்தி பதிமூணு சகாபாக்களை நாம் நினைத்து பார்ப்பதற்காகத்தான் இந்த பத்ரு யுத்த களம் நடந்த இந்த நாளிலே நாம் அவர்களை பற்றி நினைத்து பார்க்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹு தஆலா கடலை பிளந்து வழிவிட்ட நாளை ஆசுராவாக கொண்டாடுகிறோம். ரெண்டு நாள் நோன்பு வைக்கிறோமா இல்லையா? எதுக்காக நோன்பு வைக்கிறோம்? அந்த ரெண்டு நாள் ஏங்க நோன்பு வைக்கணும்? ஒரு கடலை பிளந்து அல்லாஹு தஆலா, அது ஒரு போர், அது ஒரு போர் தான். ஃபிரௌனுக்கும் மூசா நபிக்கும் நடந்த போர், அது மந்திர போர், சூனியத்தினுடைய போர். அந்த போரிலே ஃபிரௌன் தோ தோற்கடிக்கப்பட்டான். அவன் தோல்வியை தாங்க முடியாமல் மூசா நபியை கொலை செய்வதற்காக துரத்தி கொண்டு போனான். அப்படி துரத்துகின்ற வழியிலே அல்லாஹு தஆலா மூசா நபிக்கு கடலை பிளந்து வழியை விட்டு மூசா நபியை காப்பாற்றினான். அப்படி காப்பாற்றப்பட்ட அந்த நாளைத்தான் நாம் முஹர்ரம் மாதம் பிறை பத்திலே இரண்டு நோன்பு வைத்து ஆஷுரா தினமாக நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றோம். ஒரு போர் நடந்ததை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள். நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மூசா நபி, இன்னும் சொல்ல போனா அந்த காலகட்டத்திலே நடந்த அந்த சம்பவத்தை நினைத்து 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 ஆண்டுதோறும் நாம் நோன்பு வைத்து அந்த நினைவை நாம் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றோம் என்று சொன்னால், அவங்க நமக்கு இஸ்லாத்தை தரவில்லை. மூசா நபியின் மூலமாக நாம் ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் பத்ரு சகாபாக்கள் மூலமாக, நபிகள் நாயகத்தின் மூலமாகத்தான் நமக்கு இஸ்லாம் வந்தது. நம்முடைய நபியார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நபியும் அந்த முன்னூத்தி பதிமூணு சகாபாக்களும் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, நம்முடைய மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக, இஸ்லாத்தை இன்றைக்கு வரைக்கும் நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக அந்த முன்னூத்தி பதிமூணு சகாபாக்கள் அன்றைக்கு நோன்பு வைத்துக் கொண்டு, முதல் நோன்பு. நம்மெல்லாம் இப்போ பல வருஷம் கழிச்சு சின்ன பிள்ளையில இருந்தே, என் புள்ள மூணு வயசுல இருந்தே நோன்பு வைக்கான்னு சொல்றோமா இல்லையா? அவங்களுக்கு அப்பதான் நோன்பே கடமையாக இருக்கு. அப்பதான் முதல் முதல்ல அல்லாஹு தஆலா நோன்பு கடன் நோன்புங்கிற அந்த கடமையை உருவாக்குறார். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு தான் நோன்பு கடமையாகிறது, முதல் நோன்பு. அதுக்கு முன்னாடி அவங்க நோன்பு வைத்ததே இல்லை. அதுக்கு முன்னாடி நோன்புனா தெரியுமா? ஃபஜ்ர்ல சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு மக்ரிப் வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும்னு சொன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி ஒரு பழக்கமே கிடையாது, நோன்புங்கிற பழக்கமே கிடையாது. முதல் முதல்ல நோன்பு வச்சிருக்கிறாங்க. முதல் நோன்பு கடமையாகி இருக்கிறது. அப்படி நோன்பு வச்ச அந்த முன்னூத்தி பதிமூணு பேர் எங்க நிக்கிறாங்க?
பத்ரு போர்க்களத்தில் நிற்கிறாங்க. அங்க அவர்களுக்கு சாப்பாடு கிடையாது, நல்ல உணவு கிடையாது. வெறும் தண்ணீரை அறிந்துவிட்டு, ஒரு உணவு கொண்டு வந்த சிறிய சிறிய உணவுகளை அறிந்துவிட்டு, தங்களிடத்திலே ஆயுத பலமோ கிடையாது, ஆள் பலமோ கிடையாது, வாகன பலங்களோ கிடையாது, எந்த விதமான பலமற்ற குன்றிய நிலையிலே அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தானே. குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்வான், வலக்கது நஸரக்கும் அல்லாஹு பி பத்ரின் வ அன்தும் அதில்லா. அல்லாஹு தஆலா ஒரு போர்க்களத்தினுடைய பெயரை சொல்லி குர்ஆனிலே ஆயத்தை இறக்கி வைத்தான் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் இந்த போரை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். வேறு போர்க்களத்தை பற்றி அல்லாஹு தஆலா இவ்வளவு தெளிவாக சொல்லவில்லை. பத்ரு போர்க்களத்தை பற்றி சூரத்துல் அன்ஃபாலிலே பேசுகிறார். இன்னும் பல்வேறு சூறாக்களிலே அல்லாஹு தஆலா பத்ரு போர்க்களத்தை பற்றி மீண்டும் மீண்டும் பேசுகிறான். வழக்கது நசரக்கும் அல்லா, நாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவி அளித்தானே, நீங்கள் பலம் சரிந்திருந்த நிலையிலே, பலம் இல்லாமல் இருந்த நிலையிலே அல்லாஹு தஆலா பத்ரு போர்க்களத்திலே உங்களுக்கு உதவி செய்து வெற்றியை கொடுத்தானே, அந்த வெற்றியை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹு தஆலா பத்ரு போர்க்களத்தை பற்றி சொல்கிறான். இந்த இரவு என்பது அல்லாஹுடைய உதவி இறங்கிய இரவு. நினைத்து பாருங்க. முஸ்லிம்களுக்கு அதை பத்தி சிந்தனைகள்லாம் கிடையாது. ஏதோ நமக்கு சாப்பாடு கிடைக்குதா, இல்லை நம்ம சம்பாதிச்சிட்டோமா, நமக்கு ஏதாச்சும் நடக்குதா அப்படின்னு நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவி இறங்கிய இரவு எவ்வளவு பெரிய இரவாக இருக்கும் நினைத்து பாருங்கள். இந்த பிறை பதினேழு தான் முஸ்லீம்களை அல்லாஹு தஆலா காப்பாற்றினான். அல்லாஹு தஆலா முஸ்லீம்களை காப்பாற்றிய, மலக்குமார்களை பூமிக்கு இறக்கி வைத்த, பூமியிலே மலக்குமார்கள் மனிதர்களோடு சேர்ந்து முஷ்ரிக்கீன்களோடு காபிர்களோடு சண்டையிட்ட ஒரு அற்புதமான இரவு என்று சொன்னால் இந்த பதினேழாவது இரவு தான். உண்மையில் மலக்குமார்கள் இறங்கி வந்து காபிர்களோடு சண்டையிட்ட இரவு. அப்படிப்பட்ட இரவை நாம் சங்கைப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த முன்னூத்தி பதிமூணு பேர்களுடைய பெயரை வாசிப்போம். நீங்கள் ரலியல்லாஹு அன்ஹு என்று உங்களுடைய மனதிற்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இன்ஷா அல்லாஹ் துவா ஓதி மஜ்லிஸ் நிறைவு பெறும். ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் தான். ரொம்ப பெரிய முன்னூத்தி பதிமூணு பேர்னு உடனே நீங்க பெருசா யோசிச்சிடாங்க. அதை பேர் மட்டும் சொல்லிடுவோம். நாங்கள் பேரை சொல்ல சொல்ல சஹாபாக்களுடைய பேர் எப்போதெல்லாம் நாம் கேட்கிறோமோ, நபிகள் நாயகத்தினுடைய பேரை கேட்கும்போது அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுவும் சலவாத்து தான். இப்ப சலவாத்துன்னு ஒன்று அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் மட்டும் இல்லை, சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ங்கிறதும் சலவாத்து தான். அதை சொன்னாலும் சரிதான், இல்லை அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் சல்லல்லாஹு அப்படின்னு சொன்னாலும் சரிதான். நபிகள் நாயகத்தினுடைய பேரை கேட்கும்போது சலவாத்து சொல்லணும். சஹாபாக்களுடைய பெயரை கேட்கும்போது ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லணும். இது குர்ஆனுடைய வசனம். ரலியல்லாஹு அன்ஹுங்கிறது யாரோ எழுதி கொடுத்ததெல்லாம் நீங்க நினைக்காதீங்க, இல்லை யாரோ சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் இல்லை. ரலியல்லாஹு அன்ஹுங்கிறது என்ன வார்த்தை? குர்ஆனுடைய ஆயத்து. குர்ஆன்ல பல ரெண்டு மூணு நாலஞ்சு ஆயத்துகளில் அல்லாஹு தஆலா சஹாபாக்களை பத்தி சொல்லும் போது அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். ரலியல்லாஹு அன்ஹுன்னு என்ன அர்த்தம்? அவர்களை அல்லாஹு தஆலா பொருந்தி கொண்டான் அப்படிங்கிற இது. அது மாதிரி நம்மையும் பொருந்தி கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா எப்படி உதவி செய்தான்? இக்கட்டுகளிலே, சோதனையிலே, அல்லது உதவி கிடைக்காது என்ற அந்த நிலையிலே அல்லாஹு தஆலா அவர்களுக்கு உதவி செய்து காப்பாற்றினானா இல்லையா? இது போன்ற இந்த இரவிலே நாம் அல்லாஹ்விடத்தில் அவருடைய பெயரை சொல்லி உதவி கேட்டால் நமக்கும் அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? உதவி செய்வான். எனவே அதற்காக அந்த நிலையிலே தான் ரமலான் மாதம் பதினேழிலே அவருடைய பெயரை சொல்லி திருநாமங்களை கூறி நாம் அவர் அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு செய்த அந்த உதவியை போன்றே இறைவா எங்களுக்கும் உதவி செய் என்று கேட்கின்றோம். அல்லாஹு தஆலா நம்முடைய துவாக்களை அங்கீகரித்துக் கொள்வானாக. நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய நாட்டங்களை, நம் மனதிலே நினைத்த நினைப்புகளை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நமக்கு பத்ரு சஹாபாக்களுக்கு செய்த உதவியை போன்றே நமக்கும் அல்லாஹு தஆலா உதவி செய்து சோதனைகளை விட்டோம், பேராபத்துகளை விட்டோம், விபத்துகளை விட்டோம், எதிரிகளுடைய தீங்குகள், தொந்தரவுகள், கஷ்டங்களை விட்டோம். அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்வை பாதுகாத்து சலாமத்தான, மன நிறைவான, ஹலாலான, தையிபா என்று சொல்லக்கூடிய மனமான வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.